Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் பைரி. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள், உறவினர்கள் கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லி kuttyma tamil tv சேனலை இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அழுத்த சொல்லுங்க. அப்போதான் நோட்டிஃபிகேஷன் வரும். உடனே இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பைரி திரை விமர்சனத்துக்கு போகிறான். பைரி பாகம் ஒன்று, ராஜலிங்கம் கதை. இது வந்து படத்தோட ஃபுல் டைட்டிலுங்க. இந்த படத்தோட கதை கேஷ் அண்ட் குரூ பார்த்தல. இசை வந்து அருண்ராஜ், இயக்கம் வந்து ஜான் கிளடி, புதுமுக இயக்குனர். கதாநாயகன் வந்து சையத், புதுமுக கதாநாயகன். ஆஹ் இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே தொண்ணூத்தொம்பது சதவீதம் நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுமுகங்கள் தான். முதல் படம் தான். இந்த படத்தோட இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்துல ஒரு கிராமத்துல நடக்கக்கூடிய கதை. புறா பந்தயம் விடுறாங்க. அந்த புறா பந்தயத்தினால அங்க இருக்கக்கூடிய இளைஞருடைய வாழ்க்கை எப்படி மாறுது, அந்த புறா பந்தயத்துல இருக்கக்கூடிய பகை என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைக்களம் என்ன, இதைத்தான் ஜான் கிளடி அவர்கள் வந்து இந்த படத்துல வந்து கதையா திரைக்கதையா சொல்லியிருக்காரு. படம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா புறா பந்தயம் தான். படத்தோட ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் புறா பந்தயம் தான். இந்த படத்துல மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கதாநாயகன் ராஜலிங்கமா நடிச்ச அந்த சயத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வெறி கொண்ட இளைஞன், முன் கோபக்காரன் என்ன மாதிரி எல்லாம் ரியாக்ஷன் பண்ணுவானோ, என்ன மாதிரி எல்லாம் கோவப்பட்டு எல்லாரையும் போய் அடிதடி பண்ணுவானோ. மதுரை மதுரையில தான் இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கும். மதுரை மாவட்டத்துல வந்து முன்கோபத்துல வந்து நிறைய கொலைகள்லாம் நடக்கும். அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் பக்கம், ராமநாதபுரம், முதுகுளத்தூர் வட்டங்கள்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா நாகர்கோவில் நாகர்கோவில் பக்கத்துல கிராமத்துல நடக்குது. அந்த முன்கோபக்காரன கதாநாயகனா வந்து சைத் வந்து ஒரு கலக்கு கலக்கிறார். அதுக்கப்புறம் ரமேஷ் பண்ணையார், ஆஹ் அம்மாவோட பேர் வந்து சரஸ்வதி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் படத்தோட கேரக்டர் பேர் வந்து நின்னது. அதனாலதான் சரஸ்வதி சொல்றேன், ராஜலிங்கம் சொல்றேன், ரமேஷ் பண்ணையார் சொல்றேன். அப்புறம் அமல்னு ஒரு பையன், அவர் ஹீரோட ஃப்ரெண்டு. அப்படி இந்த மாதிரி இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் நேம் வந்து நின்றுருச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அருண்ராஜோட பின்னணி இசை, அவர் தான் ஒரே டெம்போல வந்து கதையை வந்து அப்படியே மேலே கொண்டு போறாப்புல. படம் முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா எப்படி கேஜிஎஃப்ல வந்து கேஜிஎஃப் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து அந்த கதாநாயகன் போய் அந்த தங்க சுரங்கத்தை கைப்பற்றிட்டு இப்போதான் கதையை ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துரும். அந்த ஏன்னா ஏன் அந்த கிளைமேக்ஸ் பிரச்சனையை நான் சொல்லாமல் இருக்கேன்னா படம் பார்க்குற சுவாரஸ்யம் உங்களுக்கு போயிடும். அப்படி போயிட்டு ஒரு பிரச்சனையோட வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்களுக்கு பதில் சொல்லாமலே விட்டுருவாங்க. வில்லன் என்ன ஆனா, அந்த இன்னொருத்தன் என்ன ஆனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ வந்து சென்னை போயிருப்பாப்புல. இதுக்கெல்லாம் என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி பாகம் ஒன்று இதோட முடிச்சு அடுத்து செகண்ட் பார்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கிளைமேக்ஸ்ல முடிச்சிருப்பாரு இயக்குனர் ஜான் கிளடி அவர்கள். படம் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி. அதே நேரத்துல அந்த புறா பந்தயம், புறானா என்ன, புறாவில் எத்தனை வகைகள் இருக்கு, புறா பந்தயம்னா என்ன, புறாவை எப்படி பறக்க விடணும், பயிற்சி காலம்னா என்ன, புறாக்களுக்கு புது வருஷம்னா என்னன்னு நிறைய விஷயங்கள். அதாவது ஒரு காமெடி கூட வரும், வடிவேல் படத்துல கூட ஒரு காமெடி வரும், புறாவுக்கு இந்த அக்க போறான்னு சொல்லிட்டு. ஆனா அந்த புறான்னு நம்ம காமெடியா நினைக்கிறோம், அந்த புறாவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கதையை வந்து ஜான் கிளடி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த பைரி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபேமிலியோட கூட பார்க்கலாம். ஒன்றும் ரொம்ப வல்கரான காட்சிகள்லாம் கிடையாது, ஃபேமிலியோட பார்க்கலாம். பைரி திரைப்படம். ஆஹ் குறைகள்னு பார்த்தா எனக்கு பெருசா எந்த குறையும் தெரியல இந்த படத்துல. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லாரும் ஃபேமிலியோட போய் தியேட்டர்ல பாருங்க. நான் லேட்டா விமர்சனம் போட்டதுக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் சில காரணங்களால படங்கள் பார்க்க முடியாம போயிடுச்சு, இப்பதான் பார்த்தேன். பைரி திரைப்படம் ரொம்ப நல்லா இருக்கு, தியேட்டர்ல போய் பாருங்க. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.